நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறு சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நகராட்சி ஆணையாளரிடம் மனு. நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்கள் ஆதரவோடு போராட்டம் நடத்தப்போவதாக எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி நகராட்சியில் தெருநாய்கள் தொல்லையால் தெருக்களில் சுதந்திரமாக நடந்து செல்ல முடியாத அளவுக்கு நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளே முட்டுக்கட்டையாக இருப்பதால் அதிகாரிகள் கைகட்டி வேடிக்கை பார்க்கும் சூழல் நிலையில் தான் உள்ளது. இந்த நிலையில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி மூணு வார்டுகளிலும் ஏராளமான தெருநாய்கள் கூட்டம் கூட்டமாக திரிகின்றன. எங்க ஏரியா உள்ள வராதே என தெருவில் உள்ள நாய்கள் கூட்டம் வேறு தெரு நாய்கள் நுழைந்தால் அவற்றுக்கிடையே ஆக்ரோஷ சண்டையால் அந்த இடத்திலேயே போர்க்களமாகி விடுகின்றன. இதனால் மக்கள் தெறித்து ஓட வேண்டியுள்ளது. சாலையின் குறுக்கே பாயும் நாய்களால் வாகன ஓட்டிகள் தடுமாறி விழுந்து விபத்தை சந்திக்கின்றனர். தெருவுக்குள் நுழையும் புதிய நபர்கள் அல்லது ரோட்டில் வாகனங்களை ஓட்டி செல்வோரை கண்டால் பல மீட்டர் வரை நாய்கள் கூட்டம் துரத்தி செல்கிறது. சென்று கடிப்பதால் வாகன ஓட்டிகள் ரோட்டுகளில் நாய்களை கண்டாலே அவர்களின் அடிவயிற்றிலேயே கலக்கி விடுகிறது. குறிப்பாக தெரு நாய்கள் தொல்லைகளுக்கு பள்ளி மாணவ மாணவிகளும் பாதிக்கப்படுகின்றனர். இதனால் சாலைகளில் தனியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சாலைகளில் தனியாக செல்லும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை யாராக இருந்தாலும் துரத்தி சென்று கடிக்க வருகிறது. ஆகையால் இந்த நாய்களை கட்டுப்படுத்திட வலியுறுத்தி கிருஷ்ணகிரி நகராட்சி ஆணையாளர் ஸ்டாலின் பாபுவை சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலசங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் நேரில் சந்தித்து நாய்களை பிடிக்க வலியுறுத்தி கோரிக்கை மனுவினை கொடுத்தார். பின்னர் இதுகுறித்து பேசிய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், கிருஷ்ணகிரியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளிலும் தெரு நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நாய்களால் சாலையில் நடக்கவும் முடியல, இரு சக்கர வாகனத்திலும் போகவும் முடியல நிலை உள்ளது. பின்னர் இதுகுறித்து பேசிய சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன், கிருஷ்ணகிரியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளிலும் தெரு நாய்களின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நாய்களால் சாலையில் நடக்கவும் முடியவில்லை, இரு சக்கர வாகனத்திலும் போகவும் முடியவில்லை. இந்த நாய்களால் கடிபட்டு பலர் உரிய சிகிச்சைகள் பெற்றும் பலியாகியுள்ளனர். ஆகையால் இனியாவது நகராட்சி நிர்வாகம் வெறியுடன் உலா வரும் தெரு நாய்களை கட்டுப்படுத்திட உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஏற்கனவே பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி கோரிக்கை மனுக்கள் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இனியாவது நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மக்களுடன் இணைந்து மிகப்பெரிய போராட்டம் நகராட்சியை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி நகராட்சியில் முப்பத்தி மூணு வார்டு இருக்குது. இந்த முப்பத்தி மூ மூணு வார்டில் தெருக்களில் பார்த்தீங்கன்னாக்கா கூட்ட கூட்டமாக நாய் போகுதுங்க. கூட்ட கூட்டமாக போகுது, பொதுமக்களை கடிக்க போகுது, பள்ளி மாணவர்கள் கடிக்க போகுது. ஏற்கனவே ஒசூரில் பாருங்கள், நிறைய பேர் கடிச்சிருக்குது. ஆகவே பல முறை நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியருக்கு, நகராட்சி ஆணையருக்கு நான் வந்து மனு கொடுத்தேன் நுகர்வோர் சார்பாக. இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இப்போது நகராட்சி ஆணையரை பார்த்து நான் மனு கொடுத்தேன். அவர் என்ன சொல்கிறாரு, மாண்புமிகு அமைச்சர் வந்து நாய்களை பிடிப்பதற்கு உத்தரவு போட்டிருக்காரு, அது நிதி வரணும், நிதி வந்த பிறகு நாய்களை பிடிப்பதற்கு அதுக்கு குடும்ப கட்டுப்பாடு செய்வதற்கு ஆவணம் செய்யப்படும் சொல்லியிருக்காரு. ஆனால் பலமுறை கொடுக்குறீங்க, கூட்டு கூட்டமாக போகுது நாய், அப்படியே கத்துது, ஊழ விடுது, கடிக்க வருது, ரொம்ப பயமாக்குது, ரோடு நடக்கிறதுக்கு பயமாக்குது. ஆகவே நகராட்சி ஆணையர்கிட்ட இப்போ நான் மனு கொடுத்துருக்கிறேன், உரிய காலத்தில் நடவடிக்கை எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்கப்பட இல்லை இல்லை என்றால் நான் பொதுமக்களை திரட்டி முற்றுகை போராட்டம் செய்வேன் எனவும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.